آله أما بعد. وقد قال الله تعالى في كلامه العزيز: سورة أنزلناها وفرضناها وأنزلنا فيها آيات بينات لعلكم تذكرون. والذين يرمون المحصنات ثم لم يأتوا بأربعة شهداء فاجلدوهم 80 جلدة ولا تقبلوا لهم شهادة أبدا أولئك هم الفاسقون. மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொடர் வகுப்பிலே நாங்கள் Tafseer என்கின்ற அந்த தலைப்பிலே ஸுரத்துந் நூர் அதனுடைய தப்சீரை நாங்கள் பார்த்து வருகின்றோம். ஸுரத்துந் நூரை பொறுத்தவரையிலே அல்லாஹு தஆலா கூறுகின்ற போது, சூரத்துன் அன்சல்நாஹா வ ஃபரத்னாஹா வ அன்சல்னா ஃபீஹா ஆயாத்தின் பையினா, நாங்கள் அந்த சூறாவை இறக்கி வைத்தோம், வ ஃபரத்னாஹா அதை நாங்கள் விதியாக்கினோம், அதனுடைய சட்ட திட்டங்களை கட்டாயப்படுத்தினோம். வ அன்சல்னா ஃபீஹா ஆயாத்தின் பையினாத், அந்த சூறாவிலே நாங்கள் தெளிவான அத்தாட்சிகளை இறக்கி வைத்தோம். லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் நினைவு கூறுகின்ற சமூகமாக மாற வேண்டும் என்பதற்காக. எனவே ஸுரத்துந் நூர் வந்து நிறைய சட்ட திட்டங்கள், ஒழுக்கங்கள் பற்றி பேசக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. இதுல ஆகவும் முக்கியமான சில சட்டங்கள் பேசப்படுகின்றன. இதில் தொடரில் நீங்கள் பார்த்து வந்திருப்பீர்கள். அதிலே அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில் ஆரம்பத்திலே விபச்சாரம் சம்பந்தமான சட்டத்திட்டங்களை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மிஅத்த ஜல்தா, இதெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டது. விபச்சாரம் செய்தவர்களுக்கு 100 கசையடி. அது வந்து யாருக்கு என்று சொன்னால் திருமணமாகாதவர்களாக இருந்தால், திருமணமானவர்களுக்குரிய அந்த ரஜ்ம் கல்லெறிந்து கொலை செய்யப்பட்டது என்பது அது ஹதீஸ் மூலமாக எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். அதே போன்று அதனுடைய சட்டத்திட்டங்கள் பேசப்பட்டன. விபச்சாரத்தை அல்லாஹு தாலா அந்த பாவத்தை பற்றி சொல்லிவிட்டு அந்த இன்னும் ஒரு முக்கியமான சட்டத்தை பின்னால் வருகின்ற வசனங்களிலே குறிப்பிடுகின்றார். வல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தி ثم لم يأتوا بأربعة شهداء فاجلدوهم 80 جلدة. இவரெல்லாம் வந்து பத்தினித்தனமான பெண்களுக்கு இட்டு கட்டுகின்றார்களோ, இட்டு கட்டிவிட்டு அவர்கள் அதற்கு 4 சாட்சிகளை கொண்டு வராவிட்டால் வஜ்லிதூஹும் சமானீன ஜல்தத்தன், அவர்களுக்கு 80 கசையடி அடியுங்கள். வலா தக்பலு லஹும் ஷஹாதத்தன் அபதா, அவர்களுடைய சாட்சியை நீங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், நிரந்தரமாக அவருடைய சாட்சி மறுக்கப்படும்.
உலாஇக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் கெட்டவர்கள், பாவிகள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். எனவே ஒரு மனிதனை பொறுத்தவரை இஸ்லாம் வந்து ஒரு மனிதனுடைய மானத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுடைய மானம், அவனுடைய உயிர், அவனுடைய சொத்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாலை குறிப்பிட்டார்கள். இந்த நாள் எவ்வளவு சிறப்புக்குரிய நாளோ அதே போன்ற ஒரு முஃமினுடைய மானம், அவனுடைய சொத்து, அவனுடைய உயிர் எல்லாமே மதிப்புக்குரியது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே ஒரு மனிதனுடைய மானம் வந்து அது ஒரு மிகவும் பாதுகாக்கப்படக்கூடியதாக இஸ்லாம் சொல்லுகின்றது. எனவே விபச்சாரம் என்பது ஒரு குற்றமாக இருக்கின்றது. அது நிரூபணமாகின்ற போது அதற்குரிய தண்டனை இஸ்லாம் கொடுக்குமாறு கூறிவிட்டு அந்த விபச்சாரத்தை எல்லோரும் வாய்க்கு வந்த மாதிரி ஒவ்வொருக்கும் பேசுவது இஸ்லாம் தடை செய்திருக்கின்றது. அது ஒரு மனிதனுடைய மானம் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் விபச்சாரம் செய்துவிட்டு அந்த மனிதனே அவனுக்கு தண்டனை கேட்டு வந்தால்தான் வந்துதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டனை நிறைவேற்றியிருக்கின்றார். ஒரு மனிதன் அந்த பாவத்தை செய்துவிட்டு அவர் அதற்குரிய பொறுப்புதாரர்களிடத்திலே சென்று அதை ஒப்புக்கொள்ளாவிட்டால் அது அவருக்கும் அல்லாஹுக்கும் இடையிலே உள்ள ஒரு விடயமா இருக்கின்றது. அவர் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுமாறுதான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். கல்லெறிந்து கொலை செய்யப்பட்ட சஹாபாக்கள் அந்த வரலாறுகளை பார்க்கின்ற போது ஒரு மாயிஸ் சொல்லக்கூடிய நபித்தோழர் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து எத்தனையோ முறை இந்த குற்றத்தை ஒப்புக்கொள்கின்ற போது அல்லாஹ் தூதரை அதை அவர்கள் புறக்கணித்து அவரை திருப்பி அனுப்புவதற்கு முயற்சி செய்தார். ஏனென்றால் இந்த பாவங்கள் அல்லாஹு தாலா இந்த பாவம் ஒரு கொடூரமான பாவம் என்பதை அல்லாஹு தாலா நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கல்லெறிந்து கொலை செய்வது, இந்த 100 கசடை வைத்திருக்கின்றான். ஆனால் இந்த பாவத்தை ஒரு மனிதன் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்பாராக இருந்தால் அல்லாஹ் தாலா அதை மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்கின்ற விடயத்தை பார்க்க முடியுமா இருக்கின்றது. எனவே இந்த பாவத்தை ஒவ்வொருவரும் கண்ட மாதிரி ஒருவருக்கு இட்டு கட்டுவது என்பது ஒரு பாரதூரமான விஷயம், ஒரு பாவமான காரியம் என்பதை பின்னால் வருகின்ற ஒரு விடயம் வருகின்ற வசனங்கள் குறிப்பிடுகின்றன. வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத், இவர்களெல்லாம் பத்தினித்தனமாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, பெண்களுக்கு இட்டு கட்டுகின்றாரோ. சும்ம லம் யஅது பி அர்பஅத்தி ஷுஹதா. இந்த இடத்திலே வல்லதீன யர்மூன, ரமா என்று சொன்னால் அரபு மொழியில வந்து கல் எறிவது, எறிவதற்கு பாவிக்கப்படுகின்றது. எரிதல் என்பது அந்த அந்த சொல் வந்து எதற்கும் பாவிக்கப்படுகின்றது, இட்டு கட்டுதல் என்பதற்கும் பாவிக்கப்படுகின்றது. குர்ஆனை பொறுத்தவரையில இவர் இப்படியான விடயங்களிலே மிகவும் பக்குவமான வார்த்தைகளை பாவிக்கக்கூடியதா இருக்கின்றது. அல் குர்ஆனை நாங்கள் பார்க்கின்ற போது இது மாதிரி விடயங்களிலே அல் குர்ஆன் மிகவும் பக்குவமான அழகான வார்த்தைகளை பாவிக்கின்றது. இப்ப அரபு மொழியில வந்து கதுஃப் என்பது வந்து இதற்கு பாவிக்கப்படும், இட்டு கட்டுதல் என்கின்ற அந்த கதுஃப் என்று சொல்லக்கூடிய சொல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா அந்த சொல்லை பாவிக்காமல் யர்மூன என்கின்ற ஒரு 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 தூரமான ஒரு வசனத்தை பாவித்து இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகின்றது. அதே போல் அல் முஹ்சனாத், பாதுகாக்கப்பட்டவர்கள். அந்த இடத்துல முஹ்சனாத் என்று சொன்னால் பக்குவம், பேணுதல், பத்தினித்தனம் என்கின்ற இந்த பண்புகளால் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்பதை அல்லாஹ் தஆலா கூறி அந்த விடயத்திலே இங்கு ஜினா என்ற சொல் கூட இங்கு பாவிக்கப்படவில்லை. விபச்சாரம் என்ற சொல் கூட வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத்தி பிஸ்ஸினா அப்படி என்ற அந்த சொல் கூட என்ன சொல்லப்படவில்லை, பாவிக்கப்படவில்லை. அல் குர்ஆன் மிகவும் பக்குவமான வசனங்களை பாவிக்கதை காண முடியுமா இருக்கின்றது. வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத். எனவே இந்த இட்டுக்கட்டுதல் என்கிற விடயத்தை பார்க்கின்ற போது அது சொல் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒன்று விபச்சாரம் என்ற சொல்லை பாவித்தே ஒருவருக்கு நீ விபச்சாரி அல்லது விபச்சாரம் செய்து விட்டாய் அப்படி என்று சொல்வது, அல்லது ஒரு பிள்ளை, ஒருவருடைய பிள்ளை பிறந்திருக்கின்றது, இது உன்னுடைய பிள்ளை கிடையாது, அல்லது அப்படியான வார்த்தை ஒருவர் சொல்லுவாராக இருந்தால் அது என்ன ஆகும்? இட்டுக்கட்டுதலாக ஆகிவிடும். இட்டுக்கட்டுதல் என்கின்ற விடயத்திலே வந்துவிடும். அதே போன்று உலமாக்களிடத்திலே கருத்து வேறுபாடு இருக்கின்றது. விபச்சாரம் என்ற சொல் சொல்லாமல் பாவிக்காமல் அதை வேற விதமாக சொல்லுவாராக இருந்தால் அது வந்து இட்டுக்கட்டுதல் என்கின்ற அந்த இதுக்குள்ள வந்துருமா என்று கேட்கின்ற போது இமாம் மாலிக் அவர்கள் அதுவும் இட்டுக்கட்டல் என்ற சொல்லுக்குள் வந்துவிடும் என்று இமாம் அடுத்த உலமாக்கள் சொல்கின்றார்கள். அவர்கள் அதை டிரெக்டாக அவர் சொல்லாமல் அவர்கள் அதை ஒரு செய்கினியாக சொன்னாராக இருந்தால் அந்த தண்டனை அவருக்கு நிறைவேற்றப்படாது என்கின்றார்கள். இமாம் மாலிக் சொல்கின்றார்கள், இல்லை, அவர் அப்படி கூறினாலும் அது என்ன செய்யப்படும், அதற்குரிய தண்டனை. என்றால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளையை பெற்று வருகின்ற போது அவர்களுக்கு அவர்கள் நேரடியாக விபச்சாரியம் சொல்லவில்லை. அவர்கள் சொன்னார்கள், மாக்கான அபூ கிம்ரா அசௌஇன் வமாக்கான உம்முகி பகியா, உங்களுடைய தந்தை வந்து ஒரு தீய மனிதனாகவோ அல்லது உங்களுடைய தாய் ஒரு விபச்சாரியாக இருக்கவில்லை என்று அவர் கூறினார். அதை வைத்து அதில் என்ன விளங்குகின்றது, நீங்கள் இப்படியான ஒரு செயலை செய்து விட்டீர்கள் என்று அவர்கள் சொன்னதாக தான் அங்கு கருதப்படுகின்றது. இனி இப்படியான ஒரு வசனத்தை ஒருவர் பாவித்து விட்டாலும் அதுவும் இட்டுக்கட்டுதல் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்துக்குள்ளே வந்துவிடும் என்பதை இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இட்டுக்கட்டுதல் என்பது இவ்வளவு ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த வசனத்தில் நாங்கள் பார்க்கும்போது வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத், இந்த இடத்திலே ஆண்கள் பெண்களுக்கு இட்டு கட்டுவதை தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்ப இதற்கு மாற்றமாக ஒரு பெண் ஆண் மீது இட்டு கட்டுதல் அல்லது ஒரு பெண் பெண் மீது அப்படியான ஒரு அல்லது ஆண் இப்படி வந்தாலும் இதே சட்டம் என்னவாகும், இதற்குள்ளுக்கு வரும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனிலே சில விடயங்கள் வருகின்ற போது சில சட்டங்கள் சில சந்தர்ப்பங்களை வைத்து அல்லது வளமையிலே அதிகமாக இருக்கின்றதை வைத்து என்ன சொல்லும் அல் குர்ஆன் சில பிரயோகங்களை பாவிக்கும். நாங்கள் அந்த நேரத்தில் சட்டத்திட்டத்தை எடுக்கின்ற போது என்றால் பெரும்பாலும் பெண்களை பார்த்து கூறுகின்ற வளமை விபச்சாரி அல்லது பாவம் செய்து விட்டாய் என்று சொல்லுகின்ற வளமை இருந்திருக்கலாம். அந்த அடிப்படையிலே வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத், பத்தினி பெண்களுக்கு எவரெல்லாம் விட்டு கட்டுகின்றார்களோ என்கின்ற வசனம் பாவிக்கப்பட்டிருக்கலாம். அதே நேரத்திலே ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கோ அல்லது பெண் ஒரு ஆணுக்கோ அப்படி வந்தாலும் அதே சட்டம் வரும் என்பதை உலமாக்கள் தீர்மானிக்கின்றார்கள். அதே போன்று முஹ்சனாத் என்கின்ற சொல், முஹ்சன் என்கின்ற சொல் வந்து அரபு மொழியில குர்ஆனிலேயே பல பிரயோகங்களுக்கு பாவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று முஹ்சன் என்று சொல்லுகின்ற நேரத்திலே ஒரு சுதந்திரவாதி அப்படின்னு சொன்ன அந்த காலத்து அடிமைத்துவம் என்று காணப்பட்டது. அடிமைத்துவம் இல்லாமல் ஒரு மனிதன் சுதந்திரமானவனாக இருந்தால் அதற்கு முஹ்சன் என்ற சொல் பாவிக்கப்பட்டது. அதே போன்று ஒரு மனிதன் விபச்சாரம் செய்யாமல் பத்தினித்தனமாக இருக்கக்கூடியவர், அவருக்கும் முஹ்சன் என்று பாவிக்கப்பட்டது. அதே போன்று திருமணமானவருக்கும் என்ன முஹ்சன் முஹ்சனாத் என்கின்ற சொல் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இடத்திலே வந்து முஹ்சன் என்று சொன்னால் யார் என்றால் ஒரு மனிதன் விபச்சாரி என்று அறியப்படாதவர். சிலர்கள் வந்து விபச்சாரத்தில் அந்த இதிலே அறியப்பட்டவர்கள் அப்படி என்ற மாதிரி அல்லது அதற்கு அப்படியானவர் அல்லாமல் ஒரு சாதாரண மனிதன் அவருக்கு இட்டு கட்டுவதுதான் என்ன செய்யும் இந்த இதாக மாறும் என்பது உலமாக்கள் கூறுகிறார். அதே போன்று ஒரு அடிமைக்கு இட்டு கட்டினால் இந்த தண்டனை இருக்கின்றது. ஒரு அடிமை வந்து விபச்சாரம் செய்தார் என்று ஒரு இட்டு கட்டினால் உலகத்திலே என்ன கிடையாது, அவருக்கு அந்த 80 கசையடி கிடையாது. ஆனால் மறுமையிலே அதற்குரிய தண்டனை இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒரு அடிமை இருக்கின்றார், ஒரு அடிமைக்கு ஒருவர் இட்டு கட்டினால் உலகத்திலே என்ன இல்லை, 100 கசையடி கிடையாது. ஆனால் அல்லாஹ்வின் பார்வையிலே மனிதன் அடிப்படையில் எல்லாரும் சமமானவர்கள், மறுமையிலே அது அந்த பாவத்துக்குரிய தண்டனை இருக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். எனவே இந்த பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று ஒருவர் இட்டு கட்டிவிட்டு ஒருவர் விபச்சாரத்தை என்ன செய்கின்றார், அதே போன்று விபச்சாரத்தை ஒருவர் செய்தார் என்று சொன்னால் இஸ்லாம் என்ன செய்கின்றது, ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்து விட்டால் என்ன செய்ய வேண்டும், அதை மறைப்பதுதான் ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்கின்றது. ஒருத்தர் ஒரு பாவத்தை செய்து காணுகின்ற போது அதை மறைப்பதுதான் இஸ்லாம் என்ன செய்கின்றது, வலியுறுத்துகின்றது. அப்படி ஒருவர் அப்படி மறைக்காமல் என்ன செய்துவிட்டார், பாவத்தை கண்டதாக சொன்னா என்ன செய்யணும், அவர் 4 சாட்சிகள் கொண்டு வர வேண்டும். அந்த 4 சாட்சிகளும் திட்ட தெளிவாக கண்ணால கண்டதாக என்ன சொல்ல வேண்டும், சாட்சி சொல்ல வேண்டும். அதே போன்று அவர்களும் அந்த சாட்சியிலே நம்பகமானவர்களாக கருதப்படக்கூடிய 4 சாட்சியாளர்கள் வேண்டும் என்பதை இங்க வசனத்திலே குறிப்பிடுகின்றது. எனவே விபச்சாரம் என்பது இப்படி 4 சாட்சிகள் கொண்டு வந்து நிரூபணமாகி இதுவரைக்கும் இஸ்லாமிய வரலாறு என்ன செய்யப்பட்டில்லை, ஜினாவுக்குரிய ஹத்து வந்து நிறைவேற்றப்பட்டில்லை என்று சொல்லி 1400 வருடம் இதுவரைக்கும் என்ன செய்யப்படவில்லை, அந்த விபச்சாரத்துக்குரிய தண்டனை நிறைவேற்றப்படவில்லை. அவர்கள் செய்ததாக வந்து ஒப்புக்கொண்டுதான் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, விபச்சாரத்துக்குரிய தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றதை தவிர இப்படி சாட்சி மூலமாக என்ன செய்யப்படவில்லை, அந்த தண்டனை நிறைவேற்றப்படவில்லை என்று கூறுகின்றார்கள். அப்படின்னு அல்லாஹு தாலா இந்த விபச்சாரம் என்கின்ற இந்த விடயத்தை ஒரு ஒரு கடுமையான அதுக்குரிய தண்டனைக்கு கடுமையான சில நிபந்தனைகளை வைத்துதான் அல்லாஹு தாலா இந்த அதற்குரிய தண்டனையை அல்லாஹு தாலா விதியாக்கி இருக்கின்றான். எனவே ஒரு மனிதன் அந்த பாவம் ஒரு பாரதூரமான பாவம், அதற்கு இப்படியான தண்டனை இருக்கின்றது என்று ஒரு மனிதன் அதை உணர்ந்து அதை விலகிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதே போல் அந்த தண்டனை இலகுவாக நிறைவேற்றப்படுகின்ற விதத்தையும் அல்லாஹு தாலா வைக்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒருவர் அப்படி 4 சாட்சிகள் அவர்கள் கொண்டு ஒத்தர் கண்டார், தட்டு தெளிவாக கண்டார் உண்மை, 2 பேர் 3 பேர் கண்டாலும் கூட என்ன செய்ய முடியாது, அவருக்கு தண்டனை நிறைவேற்றப்படாது. அவர் உண்மை சொன்னாலும் கூட 3 பேர் கண்டதாக சொன்னாலும் கூட சரியான சாட்சிகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் என்ன செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு 80 கசியடி வழங்கப்பட வேண்டும். அதே போன்று அவர்களுடைய சாட்சியும் என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ள. இது போல அவர் எந்த விஷயத்துல மீது சாட்சி சொன்னாலும் அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன் என்று அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு இல்லல்லதீன தாபு மின் பஅதி தாலிக வஅஸ்லஹு, இவர்களை தவிர என்றால் தௌபா செய்து அவர்கள் நல்லவர்களாக மாறினால் ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் தஆலா அவர்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஒரு மனிதன் வந்து இப்படி என்ன செஞ்சு விட்டாரு, ஒருத்தர் மீது ஒருவர் மீது விபச்சாரம் செய்ததாக இட்டு கட்டிவிட்டு அதற்குரிய தண்டனை அவருக்கு கிடைத்து விட்டு பின்னால் இது ஒரு பாவமான காரியமா இருக்கின்றது. இட்டு கட்டுதல் என்பது ஒருவருடைய மானம் சம்பந்தப்பட்ட விடயமா இருக்கிறது, ஒரு பாவமாக இருக்கின்றது. அது உண்மை, சிலர்கள் உண்மையாக கண்டதா இருக்கலாம், அல்லது சிலர் பொய்யாக சொன்னதா இருக்கலாம். அப்ப அது ஒரு பாவமாக இருக்கின்றது. எனவே அதற்காக அவர் என்ன செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். எவர் தௌபா செஞ்சு அவர் ஒரு நல்லடியாராக மாறி அஸ்லஹு சலாஹ் நல்லடியாராக மாறினார் என்றால் ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹு தஆலா மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே உலமாக்களிடத்திலே கருத்து வேறுபாடு இருக்கின்றது. அப்படின்னா அவர் யாருக்கு கசையடிக்கப்பட வேண்டும், பின்னால் வருகின்ற வசனத்தை பார்க்கின்ற போது இல்ல இல்ல தாபு, ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, ஒருத்தர் பாவம் செஞ்சதா விபச்சாரம் செய்தா என்ன செய்கின்றார், விட்டு கட்டுகின்றார். அதுக்கு பின்னால் அவர் இல்ல நான் தவறாக சொல்லிவிட்டேன் அவர் தௌபா செஞ்சு அவர் பாவ மன்னிப்பு தேடினால் அவருக்கு கசையடி இல்லையான்னு கேட்டால் கசையடி இருக்கின்றது. அதிலே உலமாக்கள் என்ன செய்யவில்லை, இதிலிருந்து இதை வேறு பிரிக்கவில்லை.
நான் ஒருத்தருக்கு என்ன செஞ்சேன், விபச்சாரின்னு சொல்லிட்டு இல்ல இல்ல நான் தவறா சொல்லிட்டேன் மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னாலும் கூட என்ன அவருக்கு கசையடி கொடுக்கத்தான் வேணும். அதே மாதிரி அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு கேட்டால் உலமாக்கள் சொல்கின்றார்கள், அவர் தௌபா செஞ்சு என்ன செஞ்சிட்டாரு, அவர் நல்லடியாக மாறிட்டால் அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பெரும்பான்மையான உலமாக்கள் கூறுகின்றார். ஆனா இமாம் அபூ ஹனீஃபா சொல்கின்றார்கள், இல்ல, அவர் அப்படி ஒருத்தர் இட்டு கட்டி விட்டு அவர் தௌபா செஞ்சு நல்லடியாராக மாறினாலும் அவருடைய சாட்சி என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர் காலம் பூரா அவருடைய சாட்சி இப்படியான ஒரு இட்டுக்கட்டு விடயத்தில் இவர் சம்பந்தப்பட்டதால இவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது என்று இமாம் அபூ ஹனீஃபா குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அடுத்த உலமாக்கள் கூறுகின்றார்கள், அவர் தௌபா செஞ்சிட்டார் என்று சொன்னால் அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். வலா தக்பலு லஹும் ஷஹாதத்தன் அபதா. அதே போன்று இப்ப அவர் என்ன செய்ய வேண்டும்? இல்ல இல்லதீன தாபு. அப்ப தௌபா எப்படி செய்வது? ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு இட்டு கட்டி விட்டார், அவர் உண்மையிலே பொய்யாக அவர் இட்டு கட்டியிருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் வெளிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும் என்ன செய்யணும்? தௌபா செய்யணும். நான் இப்படியான ஒரு பாவத்தை நான் என்ன செய்து விட்டேன், ஒருவர் மீது அபாண்டத்தை நான் சுமத்தி விட்டேன், எனவே நான் இந்த பாவத்திலிருந்து நான் விடுபடுகின்றேன், அதற்குரிய தண்டனை அவர் பெற்றுவிட்டு அவர் உள்ரங்கமாக வெளிரங்கமாகவும் என்ன செய்ய வேண்டும்? தௌபா செய்ய வேண்டும். உலமாக்கள் கூறுகின்றார்கள், இப்போ உண்மையிலே கண்டார், அவர் உண்மையிலே கண்டார், அவருக்கு என்ன செய்யல, அதற்குரிய போதிய அளவு சாட்சி இல்லாத காரணமா என்ன செய்யப்பட்டது, அவருக்கு கசையடி அடிக்கப்பட்டது. அப்படி என்றால் அவர் எப்படி தௌபா செய்வது என்றால் உலமாக்கள் கூறுகின்றார்கள், அவர் தன்னை பொய்ப்பித்துக் கொள்ள வேண்டும். நான் கண்டது அது உண்மையா கண்டாலும் நான் பொய் தான், நான் பொய்யன் என்று தன்னை பொய்ப்பித்துக் கொள்ள வேண்டும், அது உள்ரங்கமாக பகிரங்கமாகும் அப்படின்னு சொல்கின்றார். சில உலமாக்கள் சொல்றார்கள், உண்மையில அவர் கண்டிருந்தால் அவரை தன்னை பொய்ப்பித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனால் வெளிரங்கமாக தன்னை பொய்ப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் உள்ரங்கமாக அல்லாஹுக்கும் அவருக்கும் இடையிலே அவர் வந்து பொய்யன் கிடையாது, அவர் கண்ணால கண்டாரு, ஆனா பொய்யன் கிடையாது. அவர் வெளிரங்கமாக தன்னை பொய்ப்பித்துக் கொண்டு அந்த தண்டனை அவர் வாங்கிவிட்டு உள்ரங்கமாக அவர் என்ன செய்ய வேண்டும்? இது இந்த விடயம், இது தேவையில்லாத ஒரு விடயம், நான் கண்ணால கண்டாலும் கூட இது மாதிரி விடயங்களுக்கு நான் இதுக்கு பின்னால போகக்கூடாது என்று சொல்லி அவரு என்ன செய்ய வேண்டும்? தௌபா செய்துவிட்டு இதிலிருந்து அவர் என்ன செய்ய வேண்டும்? விடுபட வேண்டும் என்பதை உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இது ஒரு பாரதூரமான விடயம். நாம் இதிலே எங்களை நுழைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை இந்த வசனங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துவதை காண முடியுமாக இருக்கின்றது. அதே போன்று அதை தொடர்ந்து இன்னும் ஒரு சட்டம் வருகின்றது. வல்லதீன யர்மூன அஸ்வாஜஹும் வலம் யகும் லஹும் ஷுஹதாஉ இல்லா அன்ஃபுஸுஹும்.
நான் ஒரு வேறொருத்தர் விபச்சாரம் செய்ததை கண்டு இந்த சொல்வது வந்து என்ன, அதுக்கு 4 சாட்சி தேவை, 4 சாட்சி தேவை. இதே நேரத்தில் ஒரு மனுஷன் தன்னுடைய சொந்த மனைவி விபச்சாரத்தில் ஈடுபட்டதை கண்டுட்டாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து மௌனமா இருக்க இயலாது. ஒரு மனுஷன் தபியத்தை பொறுத்தவரையில அவருக்கு என்ன செய்ய இயலாது, மௌனமாக இருக்க இயலாது. அதன் காரணமாக அவர்களுக்கு ஒரு தனி சட்டம் அல்லாஹு தாலா பின்னால் வருகின்ற வசனங்களிலே அல்லாஹ் தெளிவுபடுத்தக்கூடியதா இருக்கின்றது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடந்தது. ஒரு நபித்தோழர் இந்த விடயத்தை கண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கூறுகின்றார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அந்த நேரத்தில் இந்த வசனம் இறங்கவில்லை. அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், அல் பையினத்து அவ் ஹத்துன் ஃபீ ظஹ்ரி, ஒன்றோ நீ சாட்சி கொண்டு வர வேண்டும், இல்லாவிட்டால் உங்களுடைய முதுகிலே என்ன கிடைக்கும், கசையடி கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அப்போது சஹாபாக்கள் இந்த விடயத்தை பார்த்து அதிகமாக நொந்து கொண்டார்கள். அதற்கு பின்னால் இந்த வசனம் இறங்கியதாக குறிப்பிடப்படுகின்றது. இது உவைமிர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் உடைய விடயத்தில் இறங்கியதாகவும், அல்லது ஹிலால் இப்னு உமையா என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய விடயத்தில் இறங்கியதாகவும் ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது. வல்லதீன யர்மூன அஸ்வாஜஹும் வலம் யகுன் லஹும் ஷுஹதாஉ இல்லா அன்ஃபுஸுஹும். அவர்கள் தங்களுடைய மனைவி இப்படி ஒரு பாவத்தை செய்ததாக அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர்களுக்கு சாட்சி அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. வலம் யகுன் லஹும் ஷுஹதாஉ இல்லா அன்ஃபுஸுஹும், அவர்கள் மாத்திரம்தான் சாட்சி என்று வருகின்ற போது அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்ற சட்டம் என்னவென்று சொன்னால், ஃபஷஹாதத்து அஹதிஹிம் அர்பஉ ஷஹாதாத்தின் பில்லாஹி இன்னஹு லமினஸ் ஸாதிகீன். அவர் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வை கொண்டு 4 முறை தான் உண்மையாளி என்று சொல்லி என்ன செய்ய வேண்டும்? அவர் சாட்சி சொல்ல வேண்டும். வல் ஹாமிசத்து அன்ன லஅனத்துல்லாஹி அலைஹி இன் கான மினல் காதிபீன். அஞ்சாவது விடயம் வந்து அவர் மீது என்ன, அவர் பொய்யராக இருந்தால் அவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாக வேண்டும் என்று அஞ்சாவது முறை என்ன சொல்ல வேண்டும்? அவர் சொல்ல வேண்டும். இப்ப இந்த விடயம் வந்து பொறுப்பாளர்களிடத்திலே வந்துவிட்டால் கணவனை மனைவியை ஒன்று சேர்த்து இந்த லிஆன் என்று சொல்லக்கூடிய சட்டம், இதுக்கு என்ன சொல்ல வேண்டியது? லிஆன், ஒருவரை ஒருவர் சபித்துக் கொள்வது என்கின்ற இந்த சட்டம் வருகின்றது. ஏனென்றால் இப்ப இந்த விடயத்திலே விபச்சாரம், இந்த விடயத்திலே ஏன் அவருக்கு கசையடி அடிக்கப்படுவது இல்லை என்று சொல்லு இந்த விடயத்தை உலமாக்கள் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் ஒருபோதும் தன்னுடைய மனைவி மீது பொய்யாக என்ன சொல்ல மாட்டான், அவன் இட்டு காட்ட மாட்டான். என்றால் அவனுடைய மானம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமா இருக்கின்றது. இந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு விடுதலை, ஒரு விமோசனம் தேவை என்பதற்காகத்தான் இந்த லிஆன் என்று சொல்லக்கூடிய விடயம் வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே ஒரு என்ன சொல்லுங்க, அவர் சாட்சி கூற வேண்டும். உண்மையாளர் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே 4 முறை சாட்சி கூறிவிட்டு, நான் பொய்யராக இருந்தால் அல்லாஹுடைய சாபம் என் மீது உண்டாக வேண்டும் என்று அவர் கூற வேண்டும்.
அதே போன்று அந்த இவர் சாட்சி சொல்லிட்டாரு. இப்ப அந்த பொம்பளை வந்து அவக்கு என்ன செய்யணும்? அவக்கு தண்டனை. இப்ப இவ சொன்னது உண்மைன்று நிரூபணமாவினால் அவ ஏற்றுக்கொண்டால் என்ன செய்யும்? அவக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். அந்த தண்டனை அவர் தண்டனையில் தப்ப வேண்டும் என்று சொன்னால் அவ என்ன சொல்ல வேண்டும்? அவவும் இதே மாதிரி சாட்சி சொல்ல வேண்டும். وَيَدْرَأُ عَنْهَا الْعَذَابَ أَنْ تَشْهَدَ أَرْبَعَ شَهَادَاتٍ بِاللَّهِ إِنَّهُ لَمِنَ الْكَاذِبِينَ. அவர் 4 முறை என்ன சொல்ல வேண்டும்? அல்லாஹ்வை கொண்டு இவர் பொய்யர் என்று அவர் சாட்சி சொல்ல வேண்டும். அவர் ஐந்தாவது முறை இன்ன கதபல்லாஹி அலைஹி இன் கான மினஸ் சாதிகீன், அவர் உண்மையாளராக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாக வேண்டும் என்று சாட்சி கூற வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இந்த சட்டத்தை குறிப்பிடுகின்றார். எனவே ஆணுடைய விடயத்திலே லஅனா என்று சொல் பாவிக்கப்பட்டிருக்கிறது, பெண்ணுடைய விடயத்திலே கதபுல்லாஹ் அல்லாஹ்வுடைய கோபம் என்பது பாவிக்கப்பட்டிருக்கின்றது. லஅனா என்று சொல்வது வந்து உலமாக்கள் கூறுகின்றார்கள், கோபத்தை விடவும் ஒரு குறைந்ததுதான் என்ன செய்யுது லஅனா என்று சொல்வது, கோபத்தில் இருந்து ஒரு பகுதி என்று உலமாக்கள் கூறுகின்றார்கள். கதப் என்பது அல்லாஹ்வுடைய கடுமையான கோபம். எனவே ஒரு மனிதன் வந்து அவர் பொய்யாக தன்னுடைய மனைவி மீது சொல்ல மாட்டார். அதனால் அவருக்கு வந்து கோபத்தில் ஒரு குறைந்த அளவும், அது பெரும்பாலும் அது உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதனால கதபுல்லாஹ் அல்லாஹ்வுடைய கோபம் என்பது பெண்ணுக்காகவும் வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை உலமாக்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இந்த லிஆன் என்று சொல்லக்கூடியது கணவன் மனைவிக்கு இடையில நிறைவேறிவிட்டால் அவர்கள் நிரந்தரமாக என்ன செய்வார்கள்? பிரிந்து விடுவார்கள். நிரந்தரமாக அவருக்கு மறு திருப்படியும் செய்யல. இது ஒரு மிகவும் ஒரு அல்லாஹ் மீது சாட்சி வைத்து சொல்லக்கூடிய ஒரு விடயமாக, லிஆன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இருவர்களும் நிரந்தரமாக பிரிந்து விடுவார்கள். அவர்களுக்கு அந்த நிலைமையில ஒரு பிள்ளை தரித்திருந்தால் அந்த குழந்தை என்ன செய்யாது, விபச்சாரியுடைய குழந்தை என்று சொல்லி சொல்ல முடியாது. என்றால் இருவரும் என்ன செய்து விட்டார்கள், நான் இந்த தவறை செய்யவில்லை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதே போன்று இதிலே ஒரு முக்கியமான மார்க்க தீர்ப்பு என்ன செய்யப்படுது, இந்த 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 விடயத்தின் மூலமாக அறியப்படுகின்றது என்பதாக உலமாக்கள் கூறுகின்றார்கள். அதுதான் சில சட்டங்கள் வந்து வெளிரங்கத்தில் வைத்துதான் இஸ்லாம் என்ன செய்யுது, தீர்ப்பு வழங்குகின்றது. அது உண்மையில உள்ரங்கத்திலே அது அதற்கு மாற்றமாக இருந்தாலும் வெளிரங்கமாக எது சொல்லப்படுதோ அதை தான் செய்யணும், இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளும். இப்ப இந்த இடத்துல வந்து யாராவது ஒருவர் என்ன செய்ய வேண்டும், பொய்யராக இருக்க வேண்டும். ஒன்றோ கணவன் வந்து பொய்யராக இருக்க வேண்டும், அல்லது மனைவி பொய்யராக இருக்க வேண்டும். ஆனாலும் இந்த இடத்துல என்ன செய்யல, யாரையுமே குத்தம் செய்யல, ரெண்டு பேருமே சொல்லிவிட்டார்கள். அதன் அடிப்படையில தீர்ப்பு வழங்கப்பட்டு இருவரும் பிரிக்கப்பட்டார்கள். அந்த பிள்ளைக்கும் இந்த விதமான விபச்சாருடைய பிள்ளை என்கின்ற பேரும் அந்த பிள்ளைக்கு வராது என்பதுதான் மார்க்கம் தீர்ப்பாக வழங்குகின்றது. ஆனா உள்ரங்கமாக அதற்கு மாற்றமாக இருக்கலாம். அதே போன்று இந்த சம்பவத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றில் நடந்த போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு நபித்தோழர் தன்னுடைய மனைவி இப்படி செய்ததாக வந்து சொன்ன போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிள்ளை இப்படி பிறந்தால் அது உன்னுடைய பிள்ளை, அல்லது இப்படி பிறந்திருந்தால் இந்த பிள்ளை அவருடைய பிள்ளை என்று அல்லாஹ்வின் தூதர் கூறிவிட்டு இந்த லிஆனுடைய சம்பவம் நடந்தது பின்னால பிள்ளை கிடைக்கின்றது. அந்த பிள்ளை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரத்தால் பிறந்தால் இவ்வாறு வரும் என்று அவர்கள் கூறினார்கள். அவ்வாறு அந்த பிள்ளை பிறந்ததாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வுடைய சட்டம் தீர்ப்பு என்று ஒன்று, அந்த லிஆன் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு இறங்காமல் இருந்திருந்தால் கான் பைனி வபைனஹா அம்ருன், எனக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில் ஒரு கடுமையான ஒரு சம்பவம் நடந்திருக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸிலே வருகின்றது. எனவே மார்க்க தீர்ப்புகள் வந்து வெளிரங்கத்தை வைத்துதான் தீர்மானிக்கப்படுகின்றது. விபச்சாரத்து உடைய விடயத்தில் ஒருத்தர் கண்டதாக வந்து சாட்சி கூறுகின்ற போது அவருக்கு போதிய அளவு சாட்சி இல்லாத போது என்ன செய்யப்படுகின்றது? தண்டனை நிறைவேற்றப்படுகின்றது. அது வெளிரங்கத்தை வைத்து தண்டனை நிறைவேற்றப்படுகின்றது. உள்ரங்கத்திலே அதற்கு மாற்றமாக இருக்கலாம் என்கின்ற விடயத்தை ஒரு தீர்ப்பை இஸ்லாம் கூறுவதை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. எனவே இது மிகவும் பாரதூரமான விடயங்களை பேசுகின்ற விடயங்களாக இந்த சூரா நூரின் ஆரம்ப பகுதிகள் வருகின்றது. அதே போன்று அதை தொடர்ந்து வருகின்ற விடயங்களும் நபி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த இட்டுக்கட்டு நடந்த அந்த சம்பவத்தின் அடிப்படையிலே வருகின்ற வசனங்கள் அந்த தொடர்கள் வருகின்றன. இன்ஷா அல்லாஹ் அதனை வருகின்ற வகுப்புகளிலே பார்ப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.